உங்கள் எல்லாரையும் RITA RECIPES சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECIPES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்தி, பூரி, நானுக்கெல்லாம் செமையான காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடாய் பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்துட்டு ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் ஊற்றிட்டு நான் ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். கூட குடமிளகாவையும் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை குடமிளகா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். கூட பன்னீரை வந்துட்டு கட் பண்ணி க்யூப்ஸ் மாதிரி ஆக்கியிருக்கேன். ஸோ இதை வந்துட்டு அந்த எண்ணெயில் சேர்த்துட்டு கூட ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1.5 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூனுக்கு சேர்த்தா போதும். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். பன்னீரும் வெங்காயம் குடமிளகா வந்துட்டு நல்லா சாஃப்டாக ஆகணும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 2 மினிட்ஸ் ஆகும். நான் இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 2 மினிட்ஸ்க்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுறேன். 2 மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா பன்னீரும் சரி, அதே மாதிரி அந்த குடமிளகாவும் வெங்காயமும் நல்லா வதங்கிட்டுருக்கோம். ஸோ இந்த டைமில் நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா, இதை வந்துட்டு எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அந்த நல்லா வதங்கிட்டுருக்கோம். ஸோ இதை வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே பேனில் வந்துட்டு இன்னும் ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் வந்துட்டு சூடான உடனே ஒரு 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்த டைமில் நம்ம என்ன பண்ண போகிறோம், 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்துட்டு ரொம்ப பொடியாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் மீடியமாக கட் பண்ணிக்கோங்க, ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. கூட ஒரே ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இதை வந்துட்டு நல்லா சேர்த்துட்டு ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதே பேனில் நம்ம சேர்க்கறதுனால தான் கலர் இந்த மாதிரி இருக்குது. ஸோ இப்போ வந்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிட்ட பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு நிமிஷத்துக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு நான் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு பிளெண்ட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி போதும். ஸோ அதையும் சேர்த்துட்டு தக்காளியிலேருந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே ஒன்று போல் நல்லா வதங்கி வரணும். ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுருங்க. எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்ல வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வரும். இந்த டைமில் நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணி 1.5 டீஸ்பூன் தனியா, 1 டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பன்னீரில் நம்ம சேர்த்துருந்தோம். ஸோ இப்போ கொஞ்சமாக உப்பு இந்த மசாலாக்காக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இந்த கிரேவி வந்து நல்லா பாயில் ஆகட்டும். அதுக்கு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க, இல்லைன்னா தீஞ்சிரும். ஸோ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பாயில் ஆகிட்ட பிறகு இப்போ நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, பன்னீர், குடமிளகா, அப்புறம் அந்த வெங்காயம் வந்து நம்ம வதக்கி வச்சுருந்தோம்ல, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அந்த மசாலாவை ஒன்று போல் நல்லா பெரட்டி விட்டுருங்க. திருப்பி ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 1 to 2 minutes வந்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. நடு நடுவில் லைட்டாக கலரி விடுங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது அந்த ஆயில் எல்லாம் பிரிஞ்சு கிரேவி வந்து பக்காவாக ரெடி ஆகிடும். லாஸ்ட்டாக கஸ்தூரி மேத்தி இருக்கு இல்லைங்களா, அதை கொஞ்சமாக எடுத்து க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான கடாய் பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான ரெசிபி. சப்பாத்தி, பூரி, நானுக்கெல்லாம் செம்ம ஆப்டான காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த டேஸ்டியான கடாய் பன்னீரை நான் இன்றைக்கி சப்பாத்தியோட சர்வ் பண்ணியிருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு உண்மையிலேயே. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு 5-6 வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் 12 விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு 12 பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இல்லாமல், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் இந்த அளவுக்கு எங்களால் வந்திருக்க முடியாது. ஸோ இந்த ஹேர் ஆயிலுக்கும் உங்களோட சப்போர்ட்டையும் அன்பையும் எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள். RITA RECIPES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.